என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். இரண்டாம் கட்ட பயணம் எப்பொழுது என்பதை உங்களுக்கு தலைமை கழகம் அறிவிக்கும். நீங்க எந்த கேள்வி கேட்கனாலும் கேளுங்க.
தேமுதிக தொடங்கினப்ப இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள்னு விஜயகாந்த் அறிவிச்சிருந்தாரு. அப்போ வந்து செயல்படுத்த முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களே கூட இப்ப செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சொல்லொன்று செயல் ஒன்று கிடையாது. கேப்டன் எப்பவுமே தன்னால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொன்னார். அந்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவேன் அப்படின்னு கேப்டன் சொன்னார். அன்னைக்கு கேலி பேசிய அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு தமிழக அரசு அதில் ஒரு முயற்சியாக தாயுமானவர் என்ற திட்டத்தின் மூலம் முதியவர்களுக்கு லாரியில வச்சு அந்த பொருட்களை கொண்டு வந்து விநியோகம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது கேப்டனுக்கு கிடைத்த வெற்றி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா இந்த ஒரு திட்டத்தை கேப்டன் 2006 எங்களுடைய முதல் தேர்தல் அறிக்கையிலேயே இதை தெரிவிச்சிருந்தார். இது சாத்தியம் இல்லை என்று சொன்ன அத்தனை பேரும் இன்னைக்கு வாயடைத்து அந்த திட்டத்தை செயல்படுத்துகின்ற நிலைக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே டெல்லியில கெஜ்ரிவால் அவர்கள், பீகார்ல அதே மாதிரி சத்தீஸ்கர்ல பல்வேறு மாநிலங்களை இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் இதை கொண்டு வந்தார், இந்த வீடு தேடி ரேஷன் பொருள். இன்றைக்கு தமிழக அரசு தாயுமானவர் அப்படின்னு அதுக்கு பெயர் மாத்தி அந்த திட்டத்தை முதியவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு ஃபர்ஸ்ட் கட்டம் இந்த ஆரம்பிச்சிருக்காங்க. கேப்டனின் கனவு திட்டத்தை செயல்படுத்திய தமிழக அரசுக்கும் முதல்வர் அண்ணன் ஸ்டாலினுக்கும் தேமுதிக சார்பாக எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேம், இந்த தேர்தல் ஆணையம் மீது இன்னைக்கு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பா வந்து வாக்கு திருட்டு அப்படின்ட்டு நிறைய வந்து சொல்லி எதிர்கட்சிகள் தான் இன்னைக்கு ஒரு போராடக்கூடிய ஒரு நிலை இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க தேர்தல் ஆணையம்?
இல்ல, இது இப்ப நேத்து கிடையாது, பல ஆண்டுகளாக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தேமுதிக ஆரம்பிச்சு 20 வருஷம் இது மாதிரி பல விஷயங்களை நாங்களும் சந்திச்சிருக்கோம். பல கேஸ் நாங்களும் ஃபைல் பண்ணியிருக்கோம். தேர்தல் நேரத்தில் தேர்தல் ஆணையர்களை சந்தித்து முறையிட்டிருக்கோம். ஆனா எதுக்குமே எந்த பலனுமே இல்லையே. இப்ப கூட நடந்து முடிந்த எம்பி எலெக்ஷன்ல கூட விருதுநகர் தொகுதியில பகிரங்கமாக பல்வேறு தவறுகள் நடந்தது. அதே மாதிரி மீதி இருக்கின்ற 4 தொகுதிகளிலுமே தேர்தல் விதிமுறைக்கு மீறி பல்வேறு வகையில செயல்பட்டாங்க. இதெல்லாம் நாங்க போய் தேர்தல் ஆணையரிடம் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுட்டு நமக்கு என்னன்னு தான் இருக்குதாங்க. இதுதான் உண்மை நிலை. அப்போ இந்த குற்றச்சாட்டு என்பது அவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற கேள்வி மாதிரி தான் இது. இதை வந்து ராகுல் காந்தி அவர்களும் மத்திய அரசுல இருக்கின்ற இந்தியா கூட்டணி இப்ப பூகம்பரம் ஆக்குறாங்க. பீகார்லயும் இது மாதிரி வந்து நிதிஷ்குமாருடைய புதல்வர் துணை முதல்வரா இருக்காரு, அவர் சொல்றாரு. இது வந்து இந்தியா முழுக்க தான் இருக்குதுங்க. தேர்தல் நேரத்துல பல விதிமுறை மீறல்கள் நடக்குது, வாக்கு திருட்டு நடக்குது. அது மட்டும் இல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்கறது கண்கூடா நடக்குது. பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. எந்த தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுத்தாங்கன்ற கேள்வியை நான் கேட்கிறேன். நாங்களும் தான் 20 வருஷமா எல்லா தேர்தலையும் சந்திக்கிறோம். நியாயமா உண்மையா களத்துல இறங்கி கஷ்டப்பட்டு நாங்க உழைச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்து ஏமாத்தி கள்ள ஓட்டு போட்டு எப்படி எப்படியோ ஜெயிச்சு அது வெற்றிங்கிறாங்க. இது உண்மை, இது நடப்பது உண்மை. அப்படி ஒரு தீர்ப்பு வந்தால் இந்தியாவில் இருக்கும் எல்லாருக்கும் ஒரு சமமான ஒரு தீர்ப்பாக வந்தால் தேர்தல் ஆணையத்தையும் நீதி அரசர்களையும் நான் கேட்டுக்கிறேன். அப்படி ஒரு ஜெனுயினா ஒரு நல்ல தேர்தல் வந்தால் அதை தேமுதிக வரவேற்கும்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமையை தான் இந்த தேர்தல் ஆணையம்
நேற்று வெளியான அந்த புகைப்படம் பத்தி நீங்க விளக்கம் கொடுத்துட்டீங்க. இருந்தாலுமே கூட அந்த தேமுதிக யாரோட கூட்டணி அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட அதிகமா இருக்கு. அந்த புகைப்படம் திமுக எதிர்ப்பா மாறுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நாங்க வந்து தெளிவா நேத்து அதுக்கான கம்ப்ளீட் டீடைல் உங்களுக்கு சொல்லிட்டேன். எனக்கு அவார்டு ஃபங்க்ஷன்ல பெண் ஆளுமை அப்படின்னு அரசியல் ரீதியாக எனக்கு அந்த அவார்டு கொடுத்தாங்க. அப்போ சுதீஷ் அது பேசுறப்போ ஏற்கனவே பெண் ஆளுமையாக அரசியலில் இருந்தவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், இன்றைக்கு அவங்க பொதுச் செயலாளராக இருந்தாங்க. இன்னைக்கு என் சகோதரி தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இவங்களும் பல சவால்களை சந்தித்து ஆளுமை மிக்க ஒரு தலைவரா வராங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசுறாங்க. மறுநாள் பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் இப்படி கை காட்டுற மாதிரி சோசியல் மீடியால போட்டோஸ் வந்து எல்லா இடத்துலயும் பகிரப்பட்டது. அதை எடுத்து சுதீஷ் வந்து அவருடைய பேஸ்புக் பேஜ்ல பகிர்ந்தார். அதுதானே ஒழிய வேற ஒண்ணு. நான் இதுதான் நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன், கேப்டன் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தன் மானசீக குரு என்று திரையுலகில் இருந்த போதும் சரி, அரசியலுக்கு வந்த பிறகும் பகிரங்கமா அறிவிச்சிருக்கார். அதனாலதான் ஜானகி அம்மா எம்ஜிஆர் பயன்படுத்திய பிரச்சார வாகனம் இன்னைக்கு கேப்டன் கையில கொடுத்து 2005 நாங்க கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த வாகனத்துலதான் வந்து தலைவர் அவர்கள் மாநாட்டுக்கு வந்தார். அந்த வண்டியினுடைய நம்பர் 2005, கட்சி ஆரம்பிச்சது 2005. அதுதான் கேப்டன் சொல்வாரு, இது எழுதப்பட்டது, இதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு அப்ப கேப்டன் மாநாட்டுல சொன்னார். அதுக்கு அடுத்து பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு இந்த வருஷம் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த காது கேளாதோர் பள்ளிக்கு பண உதவி, உணவு கேப்டன் பிறந்த நாளுக்கு தந்துகிட்டு இருக்கோம். இது பல வருஷமா எம்ஜிஆரால் பயன் பெற்றவர்கள் கூட ஒரு வாட்டி கூட அந்த ஸ்கூலுக்கு போய் எந்த நிதியோ உதவியோ வழங்கல. ஆனா கேப்டன் பல ஆண்டுகளாக இதை செய்து கொண்டிருக்கிறார். எல்லா இடத்துலயும் அவர் ஓப்பனா சொல்றாரு, என்னுடைய மானசீக குரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனாலதான் அன்னதான பிரபு என்று இன்னைக்கு கேப்டனை உலகமே இன்னைக்கு வந்து சொல்றாங்க. எங்க தலைமை கழகத்துல வேற ஒரு தலைவருடைய சிலை இருக்குன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய சிலை தான் அப்படின்னு நாங்க பகிரங்கமா அதை ஏத்துக்கிட்டோம். அதே மாதிரி என்ன தலைமை அலுவலகத்துல இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல, இன்னைக்கு நீங்க அரசியல் துறையில இருக்கீங்க, உங்களுக்கு அரசியலில் நீங்கள் யாரை நீங்க பெண் ஆளுமையில நீங்க வந்து ரோல் மாடலா எடுக்கிறீங்கன்னு அப்ப என்கிட்ட கேட்டாங்க. இதான் உங்ககிட்ட சொல்ற, அரசியலில் பெண் ஆளுமை மிக்க ஒரு அரசியல்வாதி முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். நான் சொல்லணும்னா அம்மையார் இந்திரா காந்தியை சொல்லலாம், மம்தா பானர்ஜி அவர்களை சொல்லலாம், வேற யார் வேணாலும் சொல்லலாம். ஏன் நான் அவங்களெல்லாம் சொல்ல, அவங்களும் வடநாட்டுக்காரர்கள். அவங்க பிரைம் மினிஸ்டரா ஒருத்தர் சிஎம் இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ரைட் எந்த ரிலேஷனும் இல்லை, லிங்கும் இல்லை. ஆனால் நாம் வாழ்ந்த காலத்தில், சமகாலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கட்சியையும் ஆட்சியும் கட்டுக்கோப்போட சீரும் சிறப்புமாக ஆளுமை மிக்க பெண் முதல்வராக அவங்க ஆட்சி செய்தாங்க. எனவே என் அரசியல் வாழ்க்கையில் என்னுடைய ரோல் மாடல் செல்வி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னு எப்பவோ நான் பொதுச் செயலாளராக பதவியேற்ற அன்னைக்கே பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கேன். அதனாலதான் அந்த போட்டோஸ் கம்பேரிசன் வந்தது. அதனால இதை நாங்க விரும்பி போடல, இது சோசியல் மீடியால வந்தது.
இது ஓரியன்டடான ஒரு கேள்விங்க.
சார், மேடம், எம்ஜிஆரை நாங்க ஒரு மானசீக குருவா ஏற்றுட்டு தொடர்ந்து அவர் வழியில பயணிச்சீங்க.
அதாவது
ஆனால் திருமாவளவன் எம்ஜிஆர் குறித்த கருத்துக்கு தேமுதிக இதுவரைக்கும் மௌனமாக தான் இருக்காங்க. அதிமுக தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அவர் கருத்து கூட பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் தேமுதிக இது வரைக்கும் அதற்கான எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அப்பனா திமுக கூட்டணியில் ஏதாவது போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இத பாருங்க, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்ல முடியும். அவங்க அவங்க சொல்ற கருத்துக்களை என்கிட்ட நீங்க பதில் எதிர்பார்த்தா அது தவறான ஒரு முன்னுதாரணமா ஆயிரும். அதுக்கான விளக்கத்தையும் அவர் நேத்து கொடுத்திருக்காரு. எதுக்கு சொன்னோம், எது மாற்ற, அதுக்கான விளக்கம் என்னன்றது சொல்றாரு. இப்போ சகோதரர் திருமாவளவன் அவர்கள் சொல்ற கருத்துக்கு கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் சொன்ன ஒரு கருத்துக்கு பதில் என்னிடம் நீங்கள் எதிர்பார்ப்பது தவறு. அதை பற்றி நான் கமெண்ட் சொல்லவும் மாட்டேன்.
புகைப்பட விவகாரத்துல
ஆட்சியில பங்கு அப்படின்றதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லிட்டேங்க. ஆட்சியில் பங்கு என்பதை தேமுதிக வரவேற்கிறது. ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரே கட்சி கிட்ட இருக்கிறதுனால இவ்வளோ சுதந்திரம் வாங்கி இந்த 50 60 வருஷம் என்ன பெரிய டெவலப்மெண்ட் பார்த்தோம். அப்போ கூட்டணியில இருப்பவர்களுக்கும் அந்த ஆட்சியில் பங்கு பகிர்ந்து அளிக்கும் போது யாரு தப்பு செய்யலாம் கேட்கலாம், மக்களுக்கு இதெல்லாம் குறை இருக்குன்னு எடுத்து காட்டலாம். எல்லாரும் இணைஞ்சு வேலை செய்யும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பலமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நிச்சயம் அமையும். கூட்டணி ஆட்சி என்பதை தேமுதிக வரவேற்கிறது.
இந்த புகைப்பட விவகாரம் தொடர்பா நேற்று இந்த புகைப்படம் வெளியானதுக்கு பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டது. மூத்த பத்திரிகையாளர்கள் சென்னையில இருந்து விஜய் வந்து தன்னோட மாநாட்டுல விஜயகாந்த் படத்தை பயன்படுத்த
இல்ல, நான் தான் இப்ப சொல்றேன்ல, கேப்டன் எம்ஜிஆரை தன் மானசீக குரு சினிமாலையும் சரி அரசியலையும் சொல்லி பகிரங்கம் அறிவிச்சிருக்காரு. அது மாதிரி அறிவிக்கிட்டோம். எங்கள் அரசியலில் வரலாற்றுல எங்கள் அரசியல் முன்னுதாரணம் கேப்டன் தான், அவர் தான் எங்க மானசீக குரு அப்படின்னு யார் வேணாலும் அறிவிக்கட்டும். அதுக்கப்புறம் புகைப்படம் போடலாமா வேணாமான்னு கேட்கட்டும். எங்க மானசீக குரு கேப்டன் தான் சொல்லிட்டு அவங்க தாராளமா படம் போட்டுக்கலாம், புரியுதுங்களா? ஆனா எதுவும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. ஆனா அவங்க பேனரு போஸ்டர் மட்டும் சமூக வலைதளத்துல பயன்படுத்துவதை நாங்க இல்ல, எங்கள் கடைகோடி நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு நாங்க அரசியல் கட்சி, அவங்க ஒரு அரசியல் கட்சின்றப்போ கேப்டனை மானசீக குருன்னு அறிவிக்கிட்டோம், நான் போடுங்கன்னு சொல்றேன்.
இதே
ஆமா, அதேதான் கூட்டணின்னு வரும்போது கூட்டணியில தலைவர் படத்தை பயன்படுத்திக்கலாம் நான் அன்னைக்கே சொல்றேன். கூட்டணின்னு வரும்போது கேப்டன் படத்தை பயன்படுத்திக்கலாம். இல்ல தனி கட்சியா நீங்க பயன்படுத்தணுமா? எங்கள் அரசியல் குரு கேப்டன் தான், அவர் தான் என்னுடைய மானசீக குரு, அவர் தான் எங்க ரோல் மாடல் அறிவிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் தாராளமா யூஸ் பண்ணுங்க நான் சொல்றேன்.
பாஜக கூட்டணியில உங்களை மீண்டும்
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஏற்கனவே விஜயகாந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதே போல ரிஷிவந்தியத்திலையும் போட்டியிட்டாரு. அந்த தொகுதியிலே குறி வைத்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. அந்த தொகுதியில அதை எப்படி பாக்குறீங்க? இப்ப நம்ம ரிஷிவந்தியத்திலையும் விருதாச்சலத்திலையும் நம்ம சார்பா அவர் எதிர்க்கிற வாய்ப்பு.
தகவல்கள் என்னப்பா
இல்ல, கற்பனைகளுக்கெல்லாம் நான் எப்பயுமே பதில் சொல்றது இல்லைங்க. எதுவுமே உறுதியே இல்லாதப்ப நீங்க ஒரு கேள்வி எழுப்புறீங்க. நீங்க சொல்ற எதுவுமே இங்க உறுதி இல்லாதது. சோ அதை பற்றி இப்ப நான் பதில் சொல்ல எதுவும் இல்லை. அது வரட்டும், அப்ப நான் பதில் சொல்றேன்.
மேம், இப்ப பாஜக கூட்டணி உங்களை மீண்டும் உங்களை இணைக்கிறதுக்கு உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா? அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல, நான் தான் ஓப்பனா உங்ககிட்ட சொல்றேன்ல, எல்லா கட்சிகளும் தேமுதிக அவங்க கூட்டணிக்கு வரணும்னு கட்டாயம் விரும்புவாங்களே, இதுல மாற்று கருத்து ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இது கேப்டன் என்ற ஒரு நல்லவர், ஒரு புனிதர், இன்னைக்கு தெய்வமாக மக்கள் மனசில் நிலைத்து நிற்கும் ஒரு தலைவருடைய கட்சி. அதனால நிச்சயமாக யாராக இருந்தாலும் அவங்க கூட்டணியில தேமுதிக இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனா இந்த நிமிடம் வரை நாங்க யார்கிட்டையும் எந்த பேச்சுவார்த்தையோ எதுவும் பேசல. அண்ணன் ஸ்டாலினை நாங்க ஏன் போய் பார்த்தோம்னா, ஒரு உடல்நிலை சரியில்லாம ஓய்வில் இருந்தப்போ வீட்டுல போய் சந்திச்சோம், மரியாதை நிமித்தமா, அரசியல் நாகரீகம் கருதி. ஏன்னா கேப்டன் ஒவ்வொரு வாட்டியும் உடல்நிலை சரியில்லாதப்போ பல முறை அவர் வந்து பார்த்திருக்கார். ஒவ்வொரு முறை பதவி ஏற்கும் போதும் கேப்டன் கிட்ட வந்து அவர் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கார். அது மட்டும் இல்ல, மேயரா முதல்வரா எல்லா டைமும் உதயாவும் அதே மாதிரிதான் அவர் பதவி ஏற்ற அன்னைக்கு கூட முதல்ல வந்து கேப்டனை சந்திச்சு ஆசீர்வாதம் பெற்று தான் போனார். கலைஞர் அவர்களுடைய தலைமையில எங்க மேரேஜ் நடந்தது. இதெல்லாம் அவங்க குடும்பம் எங்க குடும்பத்துக்கும் பெரிய நட்பு இருக்காது, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சீரணி அரங்கத்துல கோல்டன் பென் கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். அதனால அது வேற, அரசியல் வேறுங்க. ஒருத்தர் உடல்நிலை சரியில்லைன்னா போய் பார்த்தா கூட்டணி, ஒருத்தரை ஹோட்டல்ல சந்திச்சா கூட்டணி, இந்த மாதிரி ஒரு புகைப்படம் வந்தா கூட்டணி, எல்லாத்துக்கும் நீங்க ஒரே குறி, ஒரு லைன், ஒரு வேர்டை புடிச்சுக்கிறீங்க. அந்த கூட்டணின்ற வேர்டை தாண்டி நம்ம பத்திரிகையாளர்கள் பிராட் மைண்டடா யோசிங்க. நான் எல்லா பிரஸ் மீட்லயும் நான் சொல்றேன், எங்களுடைய போக்கஸ் எங்க கட்சி வளர்ச்சி. தமிழ்நாடு முழுக்க நாங்க 234 தொகுதியிலையும் போய் கட்சி வளர்ச்சியும் ரத யாத்திரையும் வெற்றிகரமா முடிக்கணும். அதுக்கு பிறகு மாநாடில் நாங்கள் தெளிவாக உங்களுக்கு அறிவிப்போம்.
ஏதாவது குறைந்தபட்ச நிபந்தனைகளோ ஏதாவது ஒரு செயல் திட்டம் இருக்கா? தேமுதிக இந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும்னா இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது
எதுவுமே இப்ப நான் சொல்ல மாட்டேன் தம்பி. அது உரிய நேரம் வரும் பொழுது எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம். இப்ப இல்ல, எங்க போக்கஸ் பாத்தீங்களா, எல்லாம் எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் தான்.
கூட்டணி பேச்சுவார்த்தை
இதுதான் எங்க போக்கஸ். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு பூத் கமிட்டி அமைச்சாச்சு, எல்லா இடத்துலயும் BL2 முடிச்சு கலெக்டர் கிட்ட கொடுத்தாச்சு. இன்னும் இருக்கின்ற பேலன்ஸ் ஒரு 10% முடிக்கணும், அதுக்குதான் மீட்டிங். இது முடிச்சு தமிழ்நாடு முழுக்க போய் தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்கிறதா இப்பொழுது எங்களுக்கான ஒரே வேலை. நான் மாநாடு வரும்போது உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன்,
கூட்டணி பேச்சுவார்த்தையில ஆட்சியை பங்கு வந்து வலியுறுத்தி பேசுவீங்களா?
கட்டாயம் சொல்லுவேன். இப்ப பிரஸ் மீட்ல சொல்றோம், அதே தான் கூட்டணி வரும்போது நாங்க சொல்வோம். இதுல என்ன மாற்று கருத்து இல்லையா? கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லதுதான், இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. எல்லாரும் சாப்பிட்டு போங்க. உங்களை எல்லாரையும் சந்திச்சதில் உண்மையில் மகிழ்ச்சி. பிரஸ் பீப்புள் நீங்களும் தேமுதிக சப்போர்ட் பண்ணுங்க, கூட்டணியே பேசாதீங்க. அதை தாண்டி இன்னைக்கு மக்களை நாங்கள் சந்திப்பது, நிர்வாகிகளை சந்திப்பது, நாம செய்யற நலத்திட்டங்கள், கேப்டன் எப்படியெல்லாம் 40-50 வருஷம் மக்களுக்காக வாழ்ந்தார், இதெல்லாம் ஆஸ் அ பிரதர்ஸ் உங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. சோ நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.